நான் பார்ப்பது எல்லாம் உன் முகம்தானே, நான் கேட்பது எல்லாம்.
பேச்சு நேத்து அம்மு அக்கா வந்தாங்க, நீ தான் பார்க்கல.
நீ பாத்தியா?
நானும் பார்த்துட்டு
நான் பாப்பேன் அந்த லைவ்ல.
பேச காமிச்சாங்க.
ரொம்ப கவனிக்க மாட்டா, லேசா.
நானும்.
நீ சொல்லு.
நல்லா பேசுவாங்கல்ல.
எல்லாம் எ- குமாரே நல்லா பேச மாட்டான், எழுதுறதுதான் என்ன.
ம். கேட்டாங்க, அடுத்து போயிட்டாங்க.
போதும்டா, ஹார்ட் அனுப்புனது போதும். ஒரு ஆள் யாரோ வந்திருக்கீங்க. வந்தா இன்னைக்கு வந்து யாரு தெரியுமா? கழுகு வரும், இல்லாட்டா பாத்தி குட்டி வரும். பாத்திமா தான் ஹார்ட் அனுப்புவோம், இல்லாட்டா லட்சி குட்டி வரும்.
பாத்திமா அக்கா.
சுரேஷ் மேம் சொன்னாங்களா?
இல்லாட்டா நேத்து ஒரு புதுசா ஒரு தம்பி இருந்துச்சுல.
இளங்கோ அவங்க.
அதான் பாத்திமா தான், இளங்கோ.
கொடுத்தா பாத்திமா அக்காவா இருக்கும்.
பாத்திமா தான் என்னோட என்ற பிள்ளை தான் வரும். என்ன கிறுகிறுன்னு வருது. ஆ, ரெண்டு லைக் விழுந்து விட்டது. அப்புறம் நீங்க எவ்வளவு நேரம் ஹார்ட் அனுப்புறீங்கன்னு நானும் பாக்குறேன். பாத்திமா சாப்பிட்டியாம்மா? டபுள் லைவ் தான், யாருனாலும் வாங்க, மேலே ஏறுங்க. நான் பார்ப்பது எல்லாம் தில்லானா தில்லானா நான் தித்திக்கின்ற தீனா.
தனுஷ் அண்ணா ஹாய் அம்மா.
ஹாய் தனு, என் சொல்லாத பிள்ளை வந்திருக்கு.
மூணாவது லைக்.
மூணாவது லைக் போட்டியாம்மா? அப்புறம் சாப்பிட்டியா? இன்றைய பொழுது எப்படி போணுச்சு? இன்னைக்கு தேதி ஆறாம் தேதியா?
ஆமா.
இருபத்தாறாம்.
எஸ், ஃபுட்டு சாப்பிட்டாங்க.
ஃபுட்டு சாப்பிட்டீங்களா? கடையில தான் சாப்பிடுவாங்க. ஃபுட்டு கடை கேட்கணும்டா.
டபுள் லைவ் ஓடுது. யாருனாலும் மேல வாங்க. என்னங்கிட்ட வரவங்க எப்படி?
இன்னைக்கு விடுகாதி காதிகள்
மாமா என்னது?
உடன் போட்டிருக்காங்க. அம்மா இன்னைக்கு விடுகாதிகள் உடன்.
என்னது அது?
என்னன்னு தெரியல. விடுகாதிகள் உடன் போட்டிருக்காங்க.
தனுஷ் என்ன போட்டிருக்கேன்னு பாரு.
விடுனா லீவுன்னு அர்த்தம்.
விடுமுறைனா விழிவு. ஹாய் கழுகு வாங்க வாங்க வாங்க.
கழுகண்ணு.
இது யாரு மேல?
அம்மா I have அவங்கள ராதாகிருஷ்ணன்.
வாங்க ராதாகிருஷ்ணன், எப்படி இருக்கீங்க? கழுகு நல்லா இருக்கீங்களா?
ஆச்சு இங்க பாருங்களேன், எல்லாத்துலயும் இந்த ஏ மட்டும் வருது பாருங்களேன். டிரான்ஸ்லேட் பண்றது.
இது என்னடா கழுகு? ஸ்கூல்ல ஸ்கூல்ல இன்னைக்கு நாளைக்கு இருக்கா இல்லையா லீவா?
Mom, I have riddles to solve solve today. இன்னும் முடிச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க.
அந்த இங்கிலீஷ்லாம் நம்மளுக்கு தெரியாதுப்பா.
எது போட்டிருக்காங்க?
நான் எங்க அம்மா அப்பா பள்ளிக்கூடம் கூட எப்படி இருக்குன்னு கூட நான் பார்த்தது கிடையாது. ஓகேயா? ஏதோ நீங்களாம் சொல்லி கொடுக்க பாடம் தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். பள்ளிக்கூடம் போகலாமா, எனக்கு புத்தகத்தை வாங்கலாமா, எல்லோருக்கும் நல்ல பாடம் தெரியாம.
Can I ask you some?
டேய் நீ படிக்கவும் தெரியல, புரியல எனக்கு.
தமிழ்ல சொல்லாது, தமிழ்ல மாத்தி சொல்லு.
ஆ
எனக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியும்,
நான் தமிழ்ல மாத்தி சொல்லவா சாப்பிட்டு.
ஆ படிக்க தெரியல ஹேஸ் மீஸ்ன்னு சொல்லுத, அது எனக்கு புரிய மாட்டுக்கு. தமிழ்ல சொல்லணும்.
தமிழ் அர்த்தம் தெரியாதுல்ல எனக்கு.
ஏ வாங்க யாராவது இது படுங்க, இல்லாட்டா ஆஃப் பண்ணி விட்டுட்டு போயிடுவேன்.
நீ இங்கிலீஷ்ல எல்லாம் போட்ட நானா எனக்கு தெரியாது. ஆஹ் தனுஷ் அவன் தமிழ் சொல்ல தெரியல அவனுக்கு.
தனுஷ்.
நீ இங்கிலீஷ்ல போட்டுக்கிட்டே இருக்க.
தனுஷ்.
அமுக்கி விடு, புரியவே மாட்டுக்கு. தனுஷ் வாடே, இங்கிலீஷ்ல போடுறியா? ஆச்சிக்கு அம்மாக்கு என்ன தெரியும்? அதுல ஏன் இது தேய்க்கிற? வந்தும் பேசவும் மாட்டுக்கான்.
ஹாய் அம்மா, கேக்குதா?
வாங்க வாங்க, டென்ஷன் ஆக்கிட்டு இருக்க நீ வந்தோடனே அம்மாவை.
யாரு? நான் என்ன பண்ணேன்?
நீதான் நீ இங்கிலீஷ்ல போடுதியா?
ஒண்ணு மட்டும் தான் இங்கிலீஷ்ல போட்டேன், மிச்சதெல்லாம் கமெண்ட் காமிக்கலையா உங்களுக்கு?
கமாண்ட் எல்லாமே இங்கிலீஷ்ல தான் காட்டுது. அவன் இங்கிலீஷ்ல சொல்லுதான், எனக்கு இங்கிலீஷ் புரிய மாட்டேக்கு. சரி சாப்பிட்டியா தனுஷ்?
இன்னும் சாப்பிடல, லேட் ஆகும்.
ஏன்
தெரியல, இன்னும் சமைக்கல.
ஊரே சொந்த ஊரே அந்த ஊர் தானா?
சொந்த ஊர் வந்து
காலேஜ்ல அன்னைக்கு அம்மா அம்மா இருக்குன்னு சொன்னியே, அதான் கேக்குறேன்.
சரி, உங்களுக்கு ஒரு போட்டி வைக்கலாமா?
ஆஹ் என்ன போட்டி போடுறத போட்டியா? நீ தான் என்னை தூக்கிட்டு போகணும் அம்மாவை. இன்னைக்கு சீக்கிரமா வந்தோம்ல, அதான் என் மக்களுக்கெல்லாம் தெரிய மாட்டேங்குது. சரி பன்னெண்டு மணி லைவ், பன்னெண்டு மணி வரை லைவ் ஓடுதே அப்படின்னு நினைச்சிட்டு.
அம்மா, உங்களுக்கு ஒரு பதிமூணு கேள்வி.
ஆ சரி, ஒரு கேள்வி இல்ல பதிமூணு.
கரெக்டா பதில் சொல்லணும்.
ஆ சரி, தெரிஞ்சாதானே சொல்லுவேன்.
தெரியலன்னா தெரியல.
கேக்கட்டுமா?
சொல்லு. ஆ
மூன்று கால் யானை தின்பதெல்லாம் கரும்பு, அது என்ன?
அது வந்து சாணி.
சாணியா?
நின்னு ஓடுதெல்லாம் எருமை.
மூன்று கால் யானை கரும்பு.
மூன்று கால் யானை தின்பதெல்லாம் கரும்பு.
மூணு கால் சாப்பிடல தம்பி, மூணு கால் இது யானையா?
ஆ.
பாரு, அவன் சொல்றா பாரு.
ஆமா.
மூணு கால் என்னடா இருக்கு, நாலு கால் இல்லடா.
மூணு கால் யானை.
விடுகதைன்னா அப்படி
மூணு கால் யானை தின்பதெல்லாம் கரும்பு.
நூறுக்கா நூறு.
நூறு காலா?
மூணு மூணு.
மூணு எப்ப இப்ப குழப்புறான்.
குழப்பாத.
நூறு கால் யானையா தின்பதெல்லாம் கரும்பா.
<laughs>
மூணு.
ஆட்டோ.
ஆட்டாவா?
இல்லை.
ஆட்டோவா? கரும்பு சாப்பிடுமா ஆட்டோ?
இல்ல, சாப்பிடாத. ஓடுதெல்லாம் மூணு காலு யானை.
பழைய காலத்துல நீங்க அதான் யூஸ் பண்ணிருப்பீங்க வீட்ல எல்லாம்.
வீட்டுல எல்லாம் நீ சொல்லாத, நான் சொல்லுதேன்.
சரி சரி.
மூணு கால் யானை தின்பதெல்லாம் கரும்பு. சீனியா?
இல்லைங்க. ஆன்சர் சொல்லட்டுமா? இல்ல நீங்க ட்ரை பண்றீங்களா?
இல்ல, நீ வந்து ஏதாவது ஒண்ணு சொல்லு, நீ நான் ட்ரை பண்ணுவேன்.
க்ளூ க்ளூ.
க்ளூ.
குழு குழு.
க்ளூவா?
ஆ,
அது சமைக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணுவோம்.
சமைக்கிறதுனா கரண்டி, பாத்திரம்.
புளிக்கரண்டியா?
ஆமா, கரண்டி, பாத்திரம், குண்டா சொல்லுங்க.
அப்புறம் வந்து இந்த இந்த டீ டீ இருப்போம்ல,
இன்னும் சொல்லுங்க. அது இல்ல, பழைய காலத்துல சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம்.
விறகடுப்பு.
விறகடுப்பு.
ஆமா ஆமா, அது மூணு இது.
மூணு இருக்க அந்த அடுப்பு.
விறகு.
அது கரும்பு தின்மடி.
கரும்புனா அந்த கறி.
அதான் ஆன்சர்.
ஆ.
ஆ,
சனி மூடு, காரி மூடு, பசி.
ஏன் இங்கிலீஷ்ல வருதுடா? குமார் போட்டது கூட
ஆ, இங்கிலீஷ்ல தான் வருது எல்லாத்துலயும்.
சி
ஏன் தெரியும்?
எல்லாத்துலயும் இங்கிலீஷ்ல வருது.
கமெண்ட்ஸ்ல போய் ஏதாவது தமிழ்
தமிழன்னு போடுடா.
தமிழ் இல்ல. அவங்க பக்கத்துல பாருங்களேன், எல்லாத்துக்கும் இந்த மாதிரி ஏ போட்டு வருது.
கசிமேடு குப்பு மேடு மேடு ஏழு.
என்ன பாரு, தனுஷு ஏ போட்டு வருது.
ஏ போட்டு வருதா?
டிரான்ஸ்லேட்
எனக்கெல்லாம் மெசேஜே காமிக்கல.
டிரான்ஸ்லேட் வந்து.
அப்படியா?
ஆமா.
நீ பா பாருடா.
ஆ.
தனுஷ் அண்ணன் சொல்லிட்டு போ, கோவச்சுக்க கூடாது.
இல்ல இல்ல பா. ஆ,
போயிட்டாங்க.
வந்துட்டாங்க. இது அமுக்குனா பாருங்க, தமிழ் வருது பாருங்க.
ஆ,
மேடு கரிமேடு காசிமேடு, நீ இருக்கும் இடம் குப்பைமேடு.
நீ
ஆமாடா, நான் குப்பையில தான் இருக்கேன்டா, கட்டி திணி வந்துட்டியாடா?
அம்மா இன்னொரு கேள்வி.
ஆ,
மூணு கொம்பு மாடு
மூணு கொம்பு மாடு.
ஒரு கொம்பில் முட்டும்.
மூணு கொம்பு மாடு ஒரு கொம்பில் முட்டுமா?
இது என்னது?
காண்டாமிருகமா?
இல்ல இல்ல.
வீட்டுல உள்ள பொருளா?
வீட்ல இல்ல. நீங்க இத நெறைய இடத்துல பாத்திருப்பீங்க. இது குத்துனா வலிக்கும்.
நிறைய இடத்துல குத்துனா வலிக்குமா?
எடுத்துடலாம் ஈஸியா.
ஊசியா?
ஊசி இல்ல. அது வே-
எறும்பா? எறும்பா? ஹாய் பாத்திமா.
நெறைய மண் இருக்க இடத்துல எல்லாம் இருக்கும்.
என்னம்மா?
ஹாய்.
நெறைய காடு இந்த மாரி இடத்துல தான் இருக்கும்.
புழுவா?
புழு இல்ல. இது ஆன்சர் சொல்லிட்டுமா கொஞ்சம் கஷ்டம்.
இது வந்து ரயில் பூச்சியா?
ஆஹா, அதுவும் இல்ல.
காலையில
ஆளே கிடையாது.
க்ளூ கொடுத்தாச்சு, குத்துன்னு சொல்லிட்டேன்.
சரி சொல்லு.
ஆ சொல்லட்டுமா?
குத்துமா? குத்துமா
எறும்பு.
ஆமா.
சொல்லி மஸ்கட்டானா?
எறும்பு எறும்பு கடிக்கும், குத்தாது. சு குத்தாது, கடிக்கும்.
தேலு.
ஆ அதுவும் இல்ல.
தேலு தேலு.
அதுவும் இல்ல.
மஸ்கோட்டா.
ஆஹா.
சொல்லட்டுமா?
ஆ
நெருஞ்சி முள். இந்த வெள்ளையா ஒரு முள் இருக்குல்ல சின்னசா.
ஆமா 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 ஆமா. ஏ என்னன்னு தெரியல தனுசு, தமிழே வர மாட்டேக்கு.
ஹாய் அம்மா, தம்பி நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன் பாத்திமா குட்டி, நீ சாப்பிட்டியாம்மா?
இல்ல எறும்புன்னு போட்டிருக்காங்க.
எறும்பு இல்லைங்க,
முள்ளு பிரதர் ஆன்சர் முள்ளா.
முள்ளுன்னு சொல்லிட்டாங்க பாத்திமா.
நெறிஞ்சு
தமிழ்ல வர மாட்டேங்குது தனுசு, அது என்ன செய்யலாம்? இப்படியே பார்த்துட்டு இருக்கணும்டா, இப்படியே பார்த்துட்டு
நெக்ஸ்ட் கொஸ்டின்.
எனக்கு அதை எப்படி பண்ணும் தெரியல.
இருக்கணுமாடா? அது எப்படி பண்ணணும் தனுசு?
ஓரெண்டு இரண்டாண்டு உன் மூஞ்ச பார்த்தா வருது கோலக்காண்டு கொலகாண்டு.
கொலை பண்ணுடா, என்னை கொலை பண்ணு.
கொலகாண்டு.
ஆஹ் அதான் கொலகாண்டு.
அடுத்த கேள்வி.
சோ சாப்பிட்டாச்சான்னு கேட்கணும்.
ஆ சாப்பிட்டுட்டேன் பாத்திமா. தம்பி சாப்பிட்டாங்க, பாப்பா சாப்பிட்டாங்க, எங்களுக்கு சோறு இருக்குது. நான் இப்பதான் மாத்திரை சாப்பிட்டுட்டு உக்காந்துருக்கேன் பாத்திமா.
பாத்திமாக்கா, நீங்க ஆன்சர் சொல்றீங்களா?
ஏ தனுஷு சொல்லுவேன்னு போட்டிருக்காங்க தனுஷு.
சொல்றேன்னு போட்டிருக்காங்க.
ஆ
இந்த இதுல தமிழ்ல எப்படி வர வைக்கணும்?
எல்லாரும் தேஷ் தமிழ் ஆப் டவுன்லோட் பண்ண சொல்லுங்க. அது தமிழ்ல
சேட்டிங்.
எதுல போகணும்? ஆர்எஸ் வரல.
டிரான்ஸ்லேட் ஆயிருக்கு. இந்த பட்டன் தெரியுதுல, ஆனா அதுக்கு நான் வர முடியல, அதான் தெரியல.
அது என்னன்னு பாரு பாத்திமா, எப்படி வரணும்டா தங்கம்? தமிழ் வரமாட்டுக்குடா,
நம்ம லைவா பார்க்குறது தேஷ் தமிழ் ஆப். நீங்க தமிழ்ல போட சொன்னீங்களா, அதான் தேஷ் தமிழ் ஆப்.
எனக்கு எரிச்சலா இருக்கு.
அது தமிழ்ல போட்டுருல ஒண்ணுல அமுக்குள்ளாச்சு.
இவன் ஏதோ அமுக்கி விட்டுட்டான்.
அது ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் கிட்டக்க வரும்போது எல்லாத்துக்கும் வரும். அது எப்படி எடுக்கணும்னு தெரியல.
சரி, நான் இங்கிலீஷ்ல போட்டிருக்கேன் ஆப்ஷன்.
நீ சவுண்டா டிவி உழுக்க செல்லு உழுக்க போற மாதிரிலாம் படிப்ப. சொல்லு தனுஷ்.
அடுத்த கேள்வியா?
ஆ குமாரே பார்த்து என்னை புகழ்ந்து எழுதுடா. ஒரே அடிக்கே பொழு.
கேக்கட்டுமா?
ஆ கேளுமா.
நான் வெட்டப்பட்டால் வெட்டியவனை அழ வைப்பேன்.
ஆ
நான் யார்?
நான் வெட்டப்பட்டால்
வெட்டியவனை அழ வைப்பேன்.
வெட்டியவனை
அழ வைப்பேன். ஆடு ஆடு
ஆடா?
ஆடு ஆடு.
கோழி.
நீங்கெல்லாம் தினமும் யூஸ் பண்றீங்க வீட்ல.
கத்தியா?
கத்தியா?
இல்ல.
வெங்காயம்
ஆ?
வெங்காயம்.
கரெக்ட்.
ஆ okay, correct answer.
நான் சொன்னேன்.
சரி, நம்மளும் கேள்வி கேட்கலாம்.
நீ கேளு.
சரி,
பதிமூணு கேள்வி நம்ம மூணு கேள்வி தான் முடிச்சிருக்கோம்.
இவன் வாளுக்கு வையகமே நடுங்கும்.
அதான் மெதுவா சொல்ல மாட்டேன்.
ஆ சரி.
எப்படி அழகா சொல்லுது, மெதுவா சொல்லு.
இவன்
தனுஷ், என் பேத்தி விடுகதை சொல்லுதா சொல்லு.
இவன் வாளுக்கு வையகமே நடுங்கும்.
விடுகதையா?
இவன் சொல்லுதா விடுகதை பழமொழி
பழமொழியாச்சு.
சத்தமே கேட்கல.
என்னன்னு தெரியல தனுஷ், எனக்கு கேக்குது உன் சவுண்டு.
கொசு கத்துற மாதிரி இருக்குது.
என்னம்மா?
ஆ, உங்க சவுண்டு கேக்குதா? அவ சவுண்டு கேட்க மாட்டேங்கான்.
ஆ சொல்லு,
இவன் வாளுக்கு வையகமே நடுங்கும்.
கேக்குதா?
ஒண்ணுமே கேட்கல. சத்தமா.
இவன் வாளுக்கு வையமே நடுங்கும், அது என்ன?
இ- இவன் வாய்க்கா?
வாளுக்கு வாளுக்கு ஆ
வாளுக்கு இல்ல, இவன் வாளுக்கு ஆமா வையகமே.
ஆ.
ஆ இவன் வாளுக்கு வையமே நடுங்கும்.
தேனியா?
நீங்க தெரியும்.
கிட்டக வந்துட்டியா?
டேய், அத நீங்க மட்டும் எடுத்து
கிட்ட வந்துட்டனா?
நீ கிட்டக வந்துட்டியாம்பா.
தேனி. ஆ. ஆன்சர் கொஞ்சம் சத்தமா கேட்டுச்சு, சொல்லட்டுமா?
ஆ
தேளுன்னு சொன்னாங்க. அதான் என் காதுல கேட்டுச்சு.
அவதான் சொல்லிருமே.
இல்ல, நீ நீ எடுத்துட்டு ஒரு எழுத்து
ஆமா எழுத்து அதான் கண்டுபிடிச்சிருவாங்களே. அதுல எப்படிப்பட்ட கொம்பு கொம்புங்க.
இன்னொரு கேள்வி.
ஆ
உலகம் எங்கும் படுக்கை விரி விரித்தாலும் உறங்காமல்
ஆ
அலைகின்றான். அவன் யார்?
உலகம் முழுவதும்
இன்னொரு மட்டும் சொல்லுமா. இவன் என்றும் படு.
உலகம்.
உலகம் என்றும் படுக்கை விரித்தாலும் இவன் படுக்க மாட்டான்.
இந்த சைடுல போன் வச்சு யூடியூப்ல எல்லாம் சர்ச் பண்ணக்கூடாது சொல்லிட்டேன் இப்பயே.
ஏ இங்க பாரு, என்கிட்ட போனே கிடையாது.
இந்த ஒத்த போன் தான்.
ஒரு போன் தான் நாங்களே வச்சிருக்கோம். நாங்க இயற்கையா பேசுறோம்டா. இத்தனை விடுகதையில ஒரு விடுகதைடா சொல்லியிருக்க. நீ நாலு சொல்லியிருக்க, நாங்க ஒண்ணுதான் சொல்லியிருக்கோம்.
அடுத்து
சரி, அ, நீங்களும் கேளுங்க.
ஆ சொல்லு.
நான் கேட்கிறேன்.
ம்.
உங்களை
ஒரு இட்லிக்கு மூணு பேர் சண்டை போடுவாங்க.
ஒரு இட்லிக்கு மூணு பேர் சண்டை போடுவாங்க. சொல்லாத.
உங்க பெட் இல்ல இல்ல உங்க பெட்ரூம்லயே ஹால்லயும் இருக்கும், மேல தொங்கும். அதான் ஆன்சர்ன்னு சொல்லுங்க.
நாங்க எவ்வளவு ஈஸியா கேக்குறோம், நீ தான் சொல்ல வச்சுட்டு நீ தான் எங்களுக்கு சொல்லுவ. சரி, இது தமிழ், இது தமிழ்ல வர வைங்களா யாராவது?
செல்லு இல்ல.
ஏதாவது அமுக்கி பாருடா, தமிழ்ல வர்றது மாதிரி இருக்கான்னு பாருடா.
லாங்குவேஜ் சேஞ்ச் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
இல்ல, அப்படி இல்ல. இதுல பாப்போம். ஃபர்ஸ்ட் இதை படிச்சுப்போம். ஃபர்ஸ்ட் தட்டு இட்லியா கிழவி.
இல்லடா ஃபேனுடா கூமுட்டை.
இத பாப்போம். மெசேஜ் கரெக்டா இருக்கான்னு பாப்போம்.
என்ன சொன்னீங்களா?
இல்ல குமாரு.
குமாரா?
ஆமா, தட்டி இட்லியான்னு கேக்குறான்.
இல்ல அண்டா இட்லின்னு சொல்லுங்க.
இது ஏன் தமிழ்ல வர மாட்டேங்கடா, எனக்கு தெரியவும் மாட்டேங்கடா.
அம்மிக்கு பார்த்தாதான் தமிழ்ல வருது.
ஆர்எஸும் வரல.
அது அமுக்காதீங்க. அது எல்லாரும் லைவுக்கு வர வைக்கிறது. அது வந்தோடனே அதை படிப்பாங்க எல்லாரும்.
வ-
சரி சொல்லு, என்ன சொல்லு, எங்க நீ பாதி விடுங்க சொன்னேல, சொல்லு.
சரி, நானும் சொல்றேன்.
இல்ல இல்ல அடுத்த கேள்வி அது வேண்டாம்.
ஆ,
மூணு காசு குதிரைக்கு பின்னாடி கடிவாளம்.
மூணு காசு, மூணு காசு
மூணு கால் கால் கால்
மூணு காசு குதிரைக்கு பின்னால் கடிவாளம்.
குதிரைக்கு. ஏண்டி இப்படி பேசுறீங்க?
இல்ல, எனக்கு ஒழுங்கா
மூணு காசுன்னு என் காதுல விழுந்துட்டு.
நீ ஏன் சொல்லாத கட்சி
மூணு காசு குதிரைக்கு பின்னால் கடிவாளம்.
ஆ,
அழகி பாக்க நீ என்ன ஓனா கிழவி.
நீங்க அதெல்லாம் துணிக்கு கூட யூஸ் பண்ணுவீங்க.
மூணு காசு சோப்பா, மூணு
சோப்பு இல்லைங்க, யூஸ் பண்ணுவீங்க.
ஷாம்பு.
இந்த கடையிலலாம் கூட இருக்கும்.
மூணு காசு
மெயினா துணி கடையில இருக்கும்.
துண்டா,
லிக்யூடா
புரியல.
துண்டா
ஆஹா,
லிக்யூடா
குத்துனா வ- வலிக்கும்.
துண்டு கரெக்ட். துண்டு க- ஆமா அப்படின்னு சொன்னாங்க.
அப்படிலாம் சொல்லல.
சொல்லலடா, இல்லைன்னு சொல்லிட்டாங்க பாரு.
நீ ஏன் உனக்கு கேட்டுட்டு சொல்லாத. லிக்யூடு கிடையாதா?
அடுத்த க்ளூ க்ளூ சொல்றேன்.
ஆ,
குத்துனா வலிக்கும்.
ஆ
ஒரு பக்கம் குத்துனா வலிக்கும். இன்னொரு பக்கம் குத்தா வலிக்காது. உங்க வீட்ல கூட இருக்கும்.
தேய்ப்பீங்களா ஏதாச்சும்?
அது வந்து இந்த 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 நான் சொல்றேன், இந்த என்னது வரமாட்டேங்குது அந்த இந்த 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 யாரு அந்த பீட்ரூட் சீவுவாங்களா?
ஆ. இந்த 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 இந்த.
பீட்ரூட்டு
அது அது இல்லப்பா. துணிக்கு யூஸ் பண்ணுவோம்.
துவைக்கிற இப்படி தடவுவாங்க ஆச்சி.
பிரஸ்
ஆ.
துணிக்குப்பா யூஸ் பண்ணுவோம்ப்பா. குத்துனா வலிக்கும்.
பிரஸ்ஸுமா பிரஸ்ஸுமா
குத்துனா வலிக்கும்.
அதான் பிரஸ் குத்துனா வலிக்கும்ல.
இது ரொம்ப ஷார்ப்பு.
ரொம்ப ஷார்ப்பா இரும்புல செஞ்சிருப்பாங்களோ?
இரும்பு. குத்துனா ர- ரத்தம் வந்துரும்.
கத்தியா?
கத்தி. துணிக்கு யூஸ் பண்ணுவீங்களா கத்தி? சொல்லட்டுமா?
நான் சொல்லுதேன், குத்துனா வலிக்கும்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அது அந்த துவைக்கிறது
அது இல்ல.
வாளி, தண்ணி.
அது இல்ல. அது ஆமா, தண்ணி, சோப்பு, பவுடரு எல்லாம் சொல்லுங்க. அதுவும் இல்ல. சிம்பிள் இதெல்லாம்.
சரி, கேக்குங்க.
நான் துணி கடையில சொல்லட்டுமா?
சொல்லு.
நீங்க துணிக்கெல்லாம் எது யூஸ் பண்ணி தைக்குவீங்க? ஊசி தானே?
இல்ல இல்ல, ஊசி, தையல் மிஷினு.
ஆ.
அதான் ஊசி தான் ஆன்சரு.
சரி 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 சரி. நீ குளிக்கிற பாத்ரூம்லாம் சொல்லுத, அதான் நாங்க பாத்ரூம் இப்ப வாங்கி சொன்னோம்.
பாத்ரூம் சொல் நான் பாத்ரூம் எல்லாம் சொல்ல, துணி கடையில இருக்குன்னு சொன்னேன்.
ஹலோ கலாக்கா சரவணா.
துணி கடையில. சரவணன் வாங்க, எப்படி இருக்கீங்க சரவணன்?
ஹாய் பாட்டி.
சரவணன் இதுல தமிழ்ல வர வைக்கிறதுக்கு என்ன சரவணன் செய்யலாம்?
Mister Stalin is coming is கட்சி.
ஏன் சரவணன் வந்தோன்னா கட்சியை பத்தி பேசுறீங்க? சரி, இது தமிழ்ல வர்றது என்ன பண்ணுங்கப்பா.
அரசு ஒண்ணும் வேண்டாம்.
சரி, நான் சொல்றேன்.
நின்னுங்க வர. தனுஷே,
ஆ.
இந்த இத வந்து திருப்பி முதல்ல இருந்து வரட்டுமா?
அப்படியா?
ஆமா, எனக்கு தமிழ்ல வர மாட்டேங்குது தனுஷ்.
சரி வாங்க, ஆஃப் பண்ணிட்டே வாங்க.
ஆ, எல்லாரும் இருங்க, லைவ்ல இருங்க, முதல்ல இருந்து வரேன். ஓகே, எல்லாரும் கை தூக்கிருங்க. பாய். முதல்ல இருந்து வரேன்டா. இப்ப பாருடா, இதுல எதுவும் பார்க்கணுமான்னு.
இதுல இல்லையே. இதுல.